ஜனவரி ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த வார ராசி பலன்களை முதல்ல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை அதுக்கப்புறம் பார்க்க போறோம். இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து நாட்கள் எல்லா ராசிக்குமே மோஸ்ட்லி நல்லதா இருக்க போறது. ஆனா லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்கே ஒரு ஆட்டத்தை காட்ட போறது. அது நிறைய இடங்கள்ல பிரச்சனைகளை கொடுக்கும். சுனாமியை கொடுக்கலாம், நிலநடுக்கங்களை கொடுக்கலாம், பூகம்பத்தை கொடுக்கலாம், நிறைய இடங்கள்ல ஃப்ளட்ஸ் மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், மழை வெள்ளத்தால பாதிக்கப்படும், இயற்கை சீற்றங்களால நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சந்திரன் கேது, கேது நின்ற நட்சத்திரம் செவ்வாய் தொடர்பு. அதனால பொதுவாகவே இந்த ஃபயர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால எல்லாருமே கொஞ்சம் அந்த டைம் பீரியட்ல மட்டும் கவனமாக இருக்கணும். மெயினாக சொல்லணும்னா பன்னெண்டு பதிமூணு அந்த ரெண்டு நாட்கள்ல சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமா இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் முதல் ஐந்து நாள் கொண்டாட்டம் தான். ஏன்னா நிறைய தான தர்மங்கள் செய்வது, கோவில் குளங்களுக்கு செல்வது, சொந்த ஊர்களுக்கு பிரயாணம் செய்வது, நிறைய பேருடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நிறைய பேருடைய வீட்டில் ரொம்ப முக்கியமான பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்வது, அப்பா மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது முதல் இரண்டு நாட்கள். அதுக்கப்புறம் மூன்று நாட்கள் பிரயாணங்கள் இருக்கும். காசு பணத்துக்காக நிறைய சிரமப்படுவீங்க, வேலை முழுக்க முழுக்க இருக்கும். ஆனால் லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்கே, அதில் தான் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஓவர் ப்ரெஷர் எடுத்துக்காமல் இருந்தாவே போதும், இந்த வாரம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்த்தா தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் இரண்டு நாட்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள். ஏன்னா அஷ்டமத்துல சூரியன் போய் உட்காருவதுங்கிறது ஆத்மகாரகன் சூரியன் போய் அஷ்டமத்துல உட்காருவது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா இந்த ஒரு வாரத்துல ரொம்ப முக்கியமா இந்த வாரத்துல ரெண்டு நாள்ல இந்த வாரமே கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும், இந்த மாசமே கவனமா தான் இருக்கணும். பொதுவா பாருங்க, ரிஷபமாகட்டும் துலாமாகட்டும், அதாவது சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற வீடுகள்னு சொல்லக்கூடிய நபர்கள்ல பிறந்த நபர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், இந்த மாதமே கவனமா இருக்கணும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கலாம். ஒரு சில பேருக்கு வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலைகள்ல கவனமா இருக்கலாம். மற்ற விஷயங்கள்லாம் வந்து பொறுத்து அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணும், அவசரப்படக்கூடாது. எதுவுமே இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு எண்ணங்கள் வராமல் இருந்தாவே போதும், நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனா இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமான ஒன்று, எதிர்பாராத இன்சூரன்ஸ் மூலியமா பணம் வரலாம், எதிர்பாராத பணம் வரலாம். இவெல்லாம் எனக்கு வாழ்க்கையில கொடுக்கவே மாட்டான்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எதிர்பாராத பணவரவுகள் மட்டும் வரக்கூடிய வாரமா இருக்கப்படுது. மற்றபடி மற்றெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துல சூரியனின் உடைய ஒரு பிர பிரவேசம் நடந்துட்டு இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமா வந்து சந்திரனுடைய சஞ்சாரம் முதல் இரண்டு நாட்கள் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். யாரை பார்த்தாலும் சந்தோஷமான விஷயங்கள்லாம் பேசுவாங்க, யாரும் இது சரியில்லைன்னு குத்தம் சொல்ல மாட்டாங்க. அடுத்த மூன்று நாட்கள் வந்து நிறைய பிரயாணங்கள் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலையின் சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் தூக்கம் கூட இருக்கிற இடத்துலயே அப்படியே தூங்குற மாதிரிலாம் இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த லாஸ்ட் ரெண்டு நாட்கள்ல வந்து இடுப்பு பட்ட மாசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதிகள் இல்லைன்னா ஒரு விதமான பாதிப்புகள், உடல்நிலைகள் பாதிப்பு இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு முதல் ஐந்து நாட்கள் நல்லா இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்த்தா தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் சூரியனுடைய தன்மை உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல வரலாம். யாருக்கெல்லாம் அரசாங்க உத்தியோகம் வேணுமோ, போட்டித் தேர்வுகளுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, எப்பவுமே பாஸுக்கும் உங்களுக்கும் சங்கடங்களா இருக்கிறதோ, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல ஒரு தீர்வை காணக்கூடிய வாரமா இருக்கும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல கடன் கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு கிஃப்ட் கிடைக்கலாம். அப்பா எனக்கு ஆகவே ஆகாது சார், அவர் பேர் சொன்னாவே டென்ஷன் ஆகுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் உங்க நல்ல ஒரு நட்பா மாறலாம். உங்க அப்பா உங்களுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய டைமா இருக்கலாம். ஆனா என்னதான் சொன்னாலும் வீட்டுல கவனமா பேர் பேர் மட்டும் கிடையாது, உங்க உடம்பும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் நம்மளும் கவ கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அருமையா இருக்கக்கூடிய வாரமா இருக்கப்படுது. லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் இந்த கேது சந்திரன் காம்பினேஷன் மன குழப்பத்தை மிக அதிகமாக கொடுக்கும். மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்த்தோம்னா எண்பத்தைந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க முழுக்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு தான். ஒருவேளை நீங்க சிம்ம லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போறது, சுபகாரியங்கள் நடக்க போறது. அப்பா மூலியமா பயங்கரமான ஆதரவு. சில பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், சில பேருக்கு கவர்மெண்ட்ல சீட்டு கிடைக்கும், சில பேருக்கு நீங்க எதிர்பார்க்காத ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆர் ஒரு முக்கியமான டிக்கெட் வெளிநாடுகளுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பார்க்கவே முடியாத பாஸ், this will happen.
அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கிறது. உடல்நிலைகள் பாதிப்புலாம் சரியாக போயிடும். ரொம்ப க்ஷேமமாக இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு ஆகாதுன்னு நினச்சிருக்காங்களோ அத்தனை பேர் உங்களுக்கு மாற்றாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான நிலைகளில் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி என்னென்னா, இந்த வாரம் வந்து எதில் கவனமாக இருக்கணும்? லாஸ்ட் இரண்டு நாட்கள் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல கேத்துவுடைய சந்திரன், கேத்துவுடைய பிரயாணம் இருக்கிறது. அதில் சந்திரன் கிராஸ் ஆகும். அதனால் ஒரு சில பேருக்கு மூக்கு அடைச்சிக்கிறது, காது அடைச்சிக்கிறது, இந்த இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, கவனம் தேவை. குடும்பத்தில் யாரோ ஒரு மூத்தவங்களுக்கு உடல்நிலைகள் பாதிப்பு வரலாம், கவனம் தேவை. ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இந்த மாதிரி ஐடியாலாம் இருந்ததுன்னா இந்த வாரத்தில் நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். கோவில் பக்கத்தில், காலேஜ் பக்கத்தில், ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் பக்கத்தில், விமான நிலையம் பக்கத்தில், அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், பஸ் ஸ்டேஷன் பக்கத்தில், இந்த மாதிரி இடங்கள்ல தான் உங்களுக்கு வீடு அமையும். இந்த மாதிரி இடங்கள்ல அமைஞ்சதுன்னா நீங்கள் வந்து பயங்கரமான லக்கியஸ்ட் பர்சன். ஒரு குட்டி வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக அமையும், நிலம் அமையும். யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை கிடைக்கணும், இல்லைன்னா டீச்சர்ஸாக இருக்கேன் சார், எனக்கு ஒரு சின்ன ஒரு தொகை கிடைச்சா கூட பரவாயில்ல, ஒரு ஊக்கத்தொகையாக கிடைச்சா கூட பரவாயில்ல, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய விஷயங்களில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான திங்கிங்கில் நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு சொல்லலாம். லாஸ்ட் இரண்டு நாட்கள் மட்டும் நிறைய குழப்பங்கள், நிறைய மன கிளேசங்கள், எதுவோ தப்பு தப்பாக தோன்றுறது. ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள் கொடுக்கறது, ஒரு சில பேருக்கு மண்ட கசாயம்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொடுக்கறது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத விஷயங்களில் கூட கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய வாரமாக இருக்கப்படுறது லாஸ்ட் ரெண்டு நாட்கள். அதனால் ப்ரெஷர் மட்டும் எடுத்துக்காதீங்க. Then you are done, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான சந்தோஷம், பயங்கரமான திருப்தி, பயங்கர பாப்புலாரிட்டி, இடமாற்றம் கொடுக்கும், நிறைய பிரயாணங்கள் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கப்படுறதுன்னு சொல்லலாம். சில பேருக்கு பெயர் கிடைக்கலாம், சில பேருக்கு பதவிகள் கிடைக்கலாம். எதிர்பாராத பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமோகமான டைம். இந்த மாதிரி டைம்லாம் மறுபடியும் வராது உங்களுக்குலாம். அதனால் இந்த காலகட்டங்களில் எதெல்லாம் நீங்கள் நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். மனசு எண்ணம் ரொம்ப கிளியராக இருக்கும். அதனால் பட்டையை கலப்பலாம், தைரியமாக இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல பொதுவாக சந்திரன் கேத்து உடைய தொடர்பு இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நடக்கப்படுது. தூக்கமின்மையினால பாதிப்பு.
அடிவயிறு பயங்கர உஷ்ணம், அல்சர், உடம்பு ஹீட் ஆகுறது, இன்ஃபெக்ஷன் ஆகிறது, மருத்துவமனைக்கு நீங்கள் சென்று வருவது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். சற்று கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. லாஸ்ட் ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. ஸோ பேசிக்கலி இந்த வாரம் சந்திரனுடைய சஞ்சாரம் மோரார்லஸ் ஒரு அஞ்சு நாள் வந்து உங்களுக்கு நல்லது தான் கொடுக்குறது. அதில் வந்து சந்தோஷமும் இருக்கும், பொருளாதாரமும் இருக்கும். சந்தோஷம் எழுபத்தி ஐந்து, பொருளாதாரம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சூரியனுடைய சஞ்சாரம், இன்னொன்று சந்திரனுடைய சஞ்சாரம் இந்த வார பலன்களை ரொம்ப முக்கியமா டிசைட் பண்ணும். அதுல முதல் ஐந்து நாட்கள் உங்களுக்கு முழுக்க முழுக்க குடும்பம், செல்வாக்கு, காசு, பணம், கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகிறது. ரெண்டாவது ஃபேமிலிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் கொடுப்பது, உங்க வார்த்தைகளுக்கு செல்வாக்குங்கிறது பத்து மடங்காக உயருதல், இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் லேட்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெண் மூலியமான சின்ன அவமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஒரு நட்பு விரிசல் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தோடைய எண்டு இறுதி பகுதிகளில் இருக்கிறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகலாம். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தென்படுகிறது இந்த இந்த வாரத்தோடைய இறுதி பகுதிகள். உடம்புல விட்டமின் குறைபாடுகள் ஏற்படும். கேது கனெக்ட் ஆச்சுன்னா பொதுவாகவே வந்து என்னென்னா இந்த கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், ரேஷஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். உடம்புல அமிலத்தன்மை அதிகரிக்கும். அதனால் டீ காஃபி குடிக்கிறவங்க தயவுசெய்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. எந்த அளவுக்கு புளியை நீங்கள் தவிர்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட செவன்ட்டி, பொருளாதார ஏற்றம் பார்த்தீங்கன்னா எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரா இருக்கு. இந்த வாரம் கிடையாது, இந்த மாதமே சூப்பரா இருக்கு. நீங்க எதை எடுத்தாலும் கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றியை இந்த ஒரு வாரத்தில் நீங்க கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு தூர தேச பிரயாணம், அப்பாவுடைய சொத்துக்கள் வருவது, மூதாதையர்கள் சொத்துக்கள் வருவது, மன மகிழ்ச்சி சந்தோஷம் கொடுப்பது, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் சற்று கூட டிஸ்டர்பன்ஸ் வந்து ஏற்படாமல் நம்ம எதிர்பார்ப்புகள் என்ன இருக்கிறதோ அது அப்படியே நடக்கிறது. முதல் ஐந்து நாட்கள்லாம் பெருசாக சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்கே, அதை நீங்கள் மறக்கவே முடியாது. பத்தாம் இடத்துல சந்திரன் கேது தொடர்பு, அதாவது வேலை சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாத இருக்கிற வேலையை விடுற மாதிரியோ இல்லை ஃபீல்டையே மாத்துற மாதிரியோ ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக உங்களுடைய கால் முட்டிகளில் வலி வேதனைகள் ஏற்படலாம். இடது முட்டியில அடிபடும், கவனமா இருக்கணும். பட்ட இடத்துலயே படுண்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஒரு காலத்துல இந்த ஒரு வாரத்துல இது மட்டும் தான் கவனமா இருக்கணும். உழைப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. சில இடங்கள்ல வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும், சில இடங்கள்ல நம்மளை வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆனாலும் பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்த்தோம்னா அறுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா ஊரு விட்டு மாறுறது, பிரயாணம் செய்வது, உடல்நிலைகள்ல பாதிப்பு கொடுப்பது, இந்த மூணு மேட்டரும் கண்டிப்பா நடக்கும். இந்த மாசமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதனால இடம் மாறுற மாதிரி வரும். சில பேருக்கு உடல்நிலைகள், கோல்டு, ஜலதோஷம், ஜுரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு வாழ் நபர்களுக்கு வேற ஒரு இடத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரியே ஃபீலிங்கில் இருப்பீங்க. ஆனால் ஒரு பிரயாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரொம்பவும் அமோகமாக இருக்கும். பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஆனால் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கணும். யாராவது வந்து நம்ம பணம் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், நாராயணா அப்படின்னு சொல்லி விட்டுற வேண்டியதுதான். அதாவது தானமாக நீங்கள் கருதி கொள்ள வேண்டும்னு அர்த்தம் அது நாராயணானா. நிறைய பேர் இந்த கோவிந்தாங்கிற வார்த்தையை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, நாராயணாங்கிற வார்த்தையை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எப்போ நீங்கள் நாராயணான்னு சொல்லுவீங்க? ஒருத்தருடைய வாழ்வில் அதுதான் லாஸ்ட் மொமெண்ட் அப்படின்னு சொன்னால் காதுகளில் போய் நீங்கள் நாராயண மந்திரத்தை உபதேசம் பண்ணுவோம். அப்போ என்ன அர்த்தம்? அது மறுபடியும் வராது, அவங்க புண்ணியாத்மாக்களாக மாறப்போர்கள் அர்த்தம். அதனால இந்த ஒரு வார்த்தை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவுமே எதிர்பார்க்காதீங்க, சமநிலையாக இருப்பது நல்லது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ், பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி. இந்த மாசம் முழுக்க முழுக்க சந்தோஷம். வீட்டில் காது குத்து, வீட்டில் கல்யாணம், வீட்டில் ஒரு லவ் மேரேஜ் ஆர் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் ரோலு. யாரெல்லாம் பெருசாக படிக்கணும் வெற்றி பெறணும்னு நினச்சிருக்கீங்களோ அத்தனை பேருக்கு நல்ல ரிசல்ட் வருவது, எதிர்பாராமல் சர்டிஃபிகேட் வருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இது நடக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மோர் ஆர்லெஸ் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக, லக்னத்தில் சனி கிராஸ் ஆயின்னு இருக்கு, அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதி வேணும். இது ஏன் நடக்க மாட்டேங்குது, அது ஏன், ஆனால் வேலை பெண்டை கழட்டும். எந்த அளவுக்கு நீங்கள் வேலைகளில் இன்ட்ரெஸ்டாக இறங்குறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனிங்கிறது கர்மாவிற்கான காரணம். நம்ம கரெக்டாக ராகுவில் கிராஸ் ஆகும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியாக பெண்டை கழட்டும், ஆனால் ரிசல்ட் கொடுக்கும். உடம்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தூக்குமை தூக்கமின்மை அப்படிங்கிறது இந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகள் பிரம்மாண்டமா இருக்கு. ஏன்னா பத்தாம் பாவகத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கான். அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், நிறைய பேருக்கு வேலைகள் கிடைக்கிறது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட, அப்பா சம்பந்தப்பட்ட, மூத்த மகன் சம்பந்தப்பட்ட, மாமனார் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமுமே கண்டிப்பா ஜெயிக்கும்.
சொந்த ஊர் சார் அப்படின்னு சொன்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்கள் வசமாகும். எதெல்லாம் உங்களை விட்டு போகுதுன்னு நினச்சிங்களோ அத்தனை உங்களை வந்து சேர்ந்து வாழக்கூடிய அம்சங்கள். கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக துறக்கக்கூடிய வாய்ப்புகள். லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடிவயிறு வயிற்றுல பிரச்சனை வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு யூரினரி பிளாடரில் பிரச்சனை வரலாம், ஒரு சில பேருக்கு மறைமுகமாக வயிற்றுல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்த்தோம்னா அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஜனவரி ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்போ பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான பலன்களை இப்போ பார்க்க போறோம். ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இந்த ஒரு வருடம் முக்கியமாக கல்யாணம் நடக்கும். ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகல சார், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ வருது அப்போ வருதுங்கிறாங்க, இப்போ நடக்கும் அப்போ நடக்குங்கிறாங்க, பல ஜோசியக்காரங்களை பார்த்து நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் தேடி வரும். எட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு உண்மையாக வண்டி வாகனங்களுக்கான பிராப்தம். ஒரு வண்டி இல்லை சார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய, அதாவது பொருளாதாரத்தை சம்பந்தப்பட்ட ஒரு கோல்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது. மெயினாக மார்ச் ஏப்ரல் உங்களுக்கு அமோகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஒன்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் மேற்கொள்வது, அப்பாவுடைய சொத்து மூத்த மகன் சார்ந்த சொத்துக்கள் வருவது. பசங்க பேச மாட்டேங்கிறாங்க சார், நல்லா படிக்க வச்சோம் சார், கஷ்டப்பட்டு நானும் வேலை பார்த்து வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி குழந்தைகள் நல்லா வளர்த்து வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்டோம் சார், அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க சார், நல்லா இருக்காங்க சார், என் குழந்தைகள் நல்லா, அவங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் சார். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு பேசினா பரவாயில்ல சார், அன்புக்காக ஏங்கின்னு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல செய்தி. இந்த வருஷம் எல்லாருமே ஒன்று சேர போறீங்க, அதுதான் உண்மை. அருமையாக இருக்கப்படுது, தயவு கூர்ந்து புரிஞ்சுங்க. பெற்றோர்கள் தங்கம், குழந்தைகள் எந்த அளவுக்கு அவங்கள பாசமாக பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி பெற்றோர்களும் உங்கள் லிமிட்டேஷன்ஸை புரிஞ்சுக்கணும். குழந்தைகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இப்போ இல்லை, அதோடைய ட்ரெண்டு மாறிடுது. தயவுசெய்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களும் புரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பொதுவாகவே இந்த வருஷம் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஜனவரி பத்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கன்ஃபார்ம். குரு மாறும், குரு மாறுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அரசாங்க உத்தியோகம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள். அதுவும் மே மாதத்துக்கு அப்புறம் லைஃப்பை ஒரு டேர்னிங் பாயிண்ட் திருப்பி போடும், புரட்டி போடக்கூடிய வாய்ப்புகள். லைஃப்பை வந்து அமோகமான ஒரு மாற்றங்கள் கொடுக்கும்னு சொல்லலாம். எதை நீங்கள் பிளான் பண்றீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஏன்னா உங்களுடைய பெரியவங்க மூலியமா ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். அதுக்கு நீங்க கலைகள்ல பெரிய நாட்டம் கொண்ட இருக்கக்கூடிய நபர்களா இருந்தீங்கன்னா கலைகள்லையும் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும். அதுலேயுமே பெரிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் ஏற்படும், இந்த மாசத்திலிருந்து ஏற்படும் சொல்லலாம். ஜனவரி பதினோராம் தேதி பிறந்த நபர்களுக்கு உணவு தொழில் ஆரம்பிப்பீங்க, டிராவல்ஸ் தொழில் ஆரம்பிக்கலாம், டிரான்ஸ்போர்ட் தொழில் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அது கண்டிப்பா நீங்க ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எதையா இருந்தாலும் சரி துணிந்து செய்யுங்க. மெயினா ஏப்ரல் மேல ரொம்ப முக்கியமான ஒரு பண வரவு எதிர்பார்ப்பீங்க. அந்த தொகை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஜனவரி பனிரெண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நிறைய பேர் ஆடிட்டிங் தொழிலில் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் ஆடிட்டர்ஸ் ஆக போறீங்க. படித்து ஒரு நல்ல வேலை கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நல்ல படிப்பும் சரி வேலையும் சரி உடனடியாக அமையும். மெயினாக பிப்ரவரி மார்ச்லேயே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வேற ஒரு ஊருக்கு செல்வதற்கான பிராப்தமோ வேற ஒரு நாட்டிற்கு நீங்கள் குடிபெயர்வதற்கான பிராப்தமும் ஏற்படலாம். ஜனவரி பதிமூணாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மிக பிரம்மாண்டமான பங்களா கட்டக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா பதிமூணுங்கிறது ராகு அம்சத்தை சார்ந்தது. அந்த ராகு குருவுடைய வீட்டில் இருக்கான். எப்படி நல்ல பளபளன்னு இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது. அதே மாதிரி பெண்கள் வந்து இந்த இந்த வருஷத்துல வந்து பெரிய வெற்றியை கொண்டாட போறீங்க. நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு வருடம் முழுக்க முழுக்க பிரம்மாண்டமா இருக்கும்னு சொல்லலாம். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு ஆண்டு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா இருக்கட்டும், லைஃப் நல்லா இருக்கட்டும், ஆரோக்கியத்தோட அஷ்ட ஐஸ்வர்யத்தோட உங்க நீங்க மட்டும் கிடையாது, உங்க குடும்பத்துல அத்தனை பேருமே ஜோரா இருக்கக்கூடிய ஆண்டாக மாறட்டும். தீர்காயுஷ்மான் பவா. அனைவருக்கும் எல்லாமே நல்லபடியாக நல்ல வளம் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.